சீரற்ற வானிலை, முல்லைத்தீவில் அவசர கூட்டம். வெள்ளை வேன் தொடர்பில் வழக்கில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன விடுவிப்பு. கனமழை காரணமாக நீர்த்தேக்கங்கள் பலவற்றின் வான்கதவுகள் திறப்பு. கொழும்பு உட்பட பல பகுதிகளுக்கு பதினெட்டு மணி நேரம் நீர் விநியோகம் தடை. முல்லைத்தீவில் சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்கள் தொடர்பாக ஆராய்வதற்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று காலை பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது மாவட்டத்தின் ஆறு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் தொடர்பாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்பட வேண்டிய மேலதிக நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரிசார்ட் பதியுதீன், காதர் மஸ்தான், ஜெகதீஸ்வரன், ரவிகரன், திலகநாதன், சத்தியலிங்கம் மற்றும் அரசு அதிபர் உபா மகேஸ்வரன், மேலதிக மாவட்ட அரசாங்க அதிபர் குணபாலன், அப்பிரதேச செயலாளர்கள், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள், ஏனைய திணைக்கள அதிகாரிகள், போலீசார், இராணுவ தரப்பு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். வெள்ளை வேன் சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலின் போது வெள்ளை வேன்களில் ஆட்கள் கடத்தப்பட்டமை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பினூடாக அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் கோட்டபாய ராஜபக்சவுக்கு அவமதிப்பு ஏற்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தி குறித்த வழக்கு நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் நீண்ட விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுதலை செய்து தீர்ப்பளித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பினூடாக அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் கோட்டபாய ராஜபக்சவிற்கு அவமதிப்பை ஏற்படுத்தும் நோக்கில் பொய்யான சாட்சியங்களை உருவாக்குதல், ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை பாதிக்கக்கூடிய ஊழல் செயலை செய்தமை தொடர்பில் தண்டனை சட்டத்தின் கீழ் பிரதிவாதிகளான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் முகமது ரூமி ஆகியோர் மீது இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடும் மழையினால் அனுராதபுரம் மாவட்டம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நீர்த்தேக்கங்கள் பலவற்றின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. சீரற்ற வானிலை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் பத்து வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் வினாடிக்கு பதினோராயிரத்தி எண்ணூறு கன அடி நீர் கலாயாவிற்கு வெளியேற்றப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளை மூடுவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் தொடர்ந்தும் பெய்து வரும் கடும் மழை காரணமாக நோர்டன் பிரிட்ஜ் விமல சுரேந்திர நீர்த்தேக்கம் தொடர்ந்தும் வான் பாய்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசல்ரி மற்றும் மௌசாக்கலை நீர்த்தேக்கங்களின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழியும் மட்டத்தை நெருங்கி வருவதாக நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் தெரிவித்தனர். இரண்டு நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ள நிலையில் விமல சுரேந்திர கணியன், லக்ஷபான, நியூ லக்ஷபான மற்றும் பொல்பிட்டிய நீர்மின் நிலையங்களில் அதிகபட்ச கொள்ளளவிற்கு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதாக தெரிய வந்துள்ளது. கொழும்பு உட்பட பல பகுதிகளுக்கு பதினெட்டு மணித்தியாலம் நீர் விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளது என நீர்வளங்கள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய பகுதிகளுக்கு நேற்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரை நீர் விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளது. அம்பத்தலையிலிருந்து எரிஹவுஸ் வரை நீர் விநியோகம் செய்யும் நீர் கடத்தும் குழாயில் அவசர மற்றும் அத்தியாவசிய திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் நீர் விநியோகம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.